கோவை குணிமுத்தூர் பகுதியில் தமிழக வெற்றி கழகத்தின் அலுவலகத்தில் பாட்டலுக்குள் விஜய் ஓவியம் வரைந்த நிர்வாகிகள் தலைவரின் வரவேற்கும் வகையில் செய்த சிறப்பு சம்பவம் தலைவர் விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு கோவையில் உள்ள தவைக்கா அலுவலகத்தில் விஜயின் ஓவியத்தை பாட்டலில் வரைந்து அசத்தியுள்ளார் ஓவிய கலைஞர் யூ எம் டி ராஜா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜயின் ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாள் விழா வரும் இருபத்தி இரண்டாம் தேதியன்று கொண்டாடப்பட உள்ளது இதனை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் அவரது கட்சி தொண்டர்கள் பல்வேறு நலத்திட்ட பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர் மேலும் நலத்திட்ட உதவிகள் வழங்கவும் திட்டமிட்டுள்ளனர் இந்த நிலையில் கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட எண்பத்தி எட்டாவது வார்டு குனியமுத்தூர் அலுவலகத்தில் கோவை புறநகர் வழக்கு மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் இணை செயலர் பூ மார்க்கெட் சரவணன் ஆகியோர் அறிவுறுத்தலின் பேரில் ஓவிய கலைஞர் யு எம் டி ராஜா விஜயன் ஐம்பத்தி ஒராவது பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு செய்யும் விதமாக கண்ணாடி பாட்டலின் உள்பகுதியில் விஜயின் ஓவியத்தை வரைந்துள்ளார் இந்த ஓவியத்தை வரைய பத்து மணி நேரம் எடுத்துக்கொண்ட ஓவியர் யூஎம்டி ராஜா தூருகையை வளைத்து பாட்டிலின் உள்ளே நுழைத்து வண்ணம் தீட்டி அது காய்ந்த பிறகு மேலும் வண்ணம் தீட்டி விஜயின் ஓவியத்தை வரைந்துள்ளார் மேலும் தவைக்கா கொடியில் உள்ள நிறங்களையும் பாட்டிலுள் தீட்டியுள்ளார் இது குறித்து எண்பத்தி எட்டாவது வார்டு தவைக்கா செயலாளர் நவீன்ராஜ் கூறுகையில் எங்கள் தலைவரின் பிறந்த நாளை முன்னிட்டு கோவில்களில் சிறப்பு பூஜை மற்றும் எழுநூற்றி ஐம்பது பேருக்கு அன்னதானம் வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் மேலும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் குழந்தைகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடத்த உள்ளதாகவும் தெரிவித்தார் மேலும் விஜயின் ஓவியத்தை பாட்டலில் வரைந்து அசத்திய ஓவியர் யூ எம் டி ராஜாவை கௌரவப்படுத்தியுள்ளோம் என்றார் இந்த நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட நிர்வாகி கார்த்தி எண்பத்தி எட்டாவது வார்டு நிர்வாகி ராமலிங்கம் கார்த்திக் செந்தில்குமார் விக்னேஷ் முகேஷ் கவின் ராகுல் ஸ்ரீராம் மாவட்ட நிர்வாகி கார்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது தளபதியும் எங்கள் சொத்து தளபதி அவர்களின் ஐம்பத்தோராவது பிறந்தநாளை முன்னிட்டு கோவை எண்பத்தெட்டாவது வார்டு மன்றத்தின் சார்பாகவும் கட்சி நிர்வாகத்தின் சார்பாகவும் தலைவருக்கு நாங்கள் என்ன செலிப்ரேட் பண்ணாலும் எங்களுக்கு ஈடாகாது இருந்தாலும் எங்களுக்குள்ள ஒரு எங்கள் வார்டுக்குள்ள இருக்கிற தொகுதியில் அவருக்குன்னா சிறப்பான சேவைகளையும் செஞ்சுட்டு பணியாற்றி வருகிறார் அவருமே அவரும் பார்த்திங்கன்னா பல சாதனைகளை படைச்சிருக்காரு அவரோட சாதனை எங்கள் தளபதி மூலியமாகவும் அவருக்கு தகவல் தெரிகிற அளவுக்கு அவரோட சாதனை தெரிகிற அளவுக்கு நாங்கள் இந்த பாட்டிலுக்குள்ள தலைவர் விஜய் அவர்களோட படத்தை வரைஞ்சிருக்கோம் அது என்னை ஈடுபட முடியாதுன்னா எல்லாரும் செவத்தில் வரையலாம் பேப்பரில் வரையலாம் ஒரு கண்ணாடிக்குள்ளே தலைகளாக வரைகிறது மிக அபூர்வமான விஷயம் அந்த அபூர்வமான விஷயத்தை செய்கிறவர் எங்கள் யுஎம்டி ராஜா அவர்கள் பண்ணி கொடுத்துருக்காரு அவருக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி தலைவர் பிறந்தநாளுக்கு நாளுக்கு வாழ்த்துக்கள்